மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி வந்து உடம்பை குறைக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் நான் பார்க்க போகிறோம். எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்களும் சரி, அல்லது அதிகப்படியான கமெண்ட்ஸ் என்ன வருது அப்படின்னா, எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இன்னிலிருந்து அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே எப்படி உடம்பு குறைக்கிறது, எப்படி மருந்து மாத்திரை இல்லாமல் உங்கள் உடம்பை வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஜேர்னி நீளப்போகுது. கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஒரு அஞ்சே அஞ்சு டிப்ஸ் தான். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அது எப்படி ஃபாலோ பண்ணுறது, எந்த முறையில் ஃபாலோ பண்ணுறது சொல்லி அது உங்களுக்கு தெளிவாக தெரியும். வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். ஓகே, நம்ம நாளையிலிருந்து வெயிட் லாஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்றைக்குமே நம்ம ஒரு பயிற்சி ஆரம்பிக்க போகிறோம், இல்லை ஒரு முயற்சி செய்ய போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் தவிர்க்க வேண்டியது கொஞ்சம் சேர்த்திக்க வேண்டியதுன்னு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். நீங்கள் என்ன தவிர்க்கணும் அப்படின்னா, காலையில் லேட்டாக எந்திரிக்கிறத தவிருங்க. உங்களுக்காக காலையில் கொஞ்சம் நேரமாக எந்திரிக்கிறத சேர்த்துக்குங்க. அதாவது காலையில் பால் வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, உங்கள் மார்க்கெட் போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைகளை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு ரீசனபிளான தூரம் அப்படின்னா நடந்த போக ட்ரை பண்ணுங்கள். அதாவது பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வாங்க. குழந்தைக்கு அதையே பழகி கொடுங்க. அப்போ தான் குழந்தைக்கு எதுக்கு எடுத்தாலுமே நான் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன், சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறேன், எனக்கு பைக் வாங்கி கொடுன்னு உங்களை கம்பல் பண்ண மாட்டாங்க. இந்த ஸ்பெஷல் ஆக்டிவிட்டி நீங்கள் ரெகுலராக நீங்கள் செய்ய ஆரம்பித்தாவே உங்கள் வெயிட் லாஸ் அப்படிங்கிறது குறையிறதுக்கு முயற்சி பண்ணும், உடம்பே முயற்சி பண்ணும். அதே நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் எதையாவது ஒரு எக்ஸசைஸ், வாக்கிங் இருக்கலாம், இல்லை ஜாக்கிங் இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு எயிட் வாக் பண்ணுறதே இருக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் அடிப்படையில் ஒரு முதல் வாரத்துக்கு இருபது நிமிஷம் நீங்கள் நடக்க பழகுங்க. அந்த நடக்க பழகிறது அப்படிங்கிறது இருபது நிமிஷம். அடுத்த பத்து நிமிஷம் என்ன செய்கிறீங்கன்னா, சூரிய முத்திரைன்னு சொல்லக்கூடிய அந்த முத்திரையை நீங்கள் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஒரு தியானத்தில் வச்சு உட்காரலாம். இந்த சூரிய முத்திரை என்ன செய்யும் அப்படின்னா, உங்கள் உடம்புல வந்து சூட்டை வந்து அதிகப்படுத்தும். அடிப்படை மட்டும் புரிஞ்சுக்கங்க, இது என்ன சயின்ஸ்னாலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாம். உங்கள் உடம்புல சூட்டை வந்து அதிகப்படுத்தும். அதனால் என்ன ஆகும், உடம்புல தேவையில்லாத கொழுப்பு என்ன செய்யும், உருக ஆரம்பிக்கும், எரிக்கப்படும். இதனால் அதாவது அன்வான்ட் ஃபேட்டுன்னு சொல்லக்கூடிய தேவையற்ற கொழுப்பு வயிற்றுல கட்டிக்கிறது, இந்த நம்மளை இப்போ இடுப்பில் கட்டிக்கிறது, முதுகில் இருக்கிறது, இது எல்லாமே படிப்படி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு மாதத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு கிலோ நீங்கள் எந்த ஒரு ரிஸ்க் இல்லாமல் குறைக்க முடியும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது தொண்ணூறு பர்சன்ட்டுங்க உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் வந்து கவனிக்கணும். பத்து பர்சன்ட்டுங்கிறது உங்கள் லைஃப் ஸ்டைலை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறது. ஒரு வண்டியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுனா கூட உங்கள் செல்ஃப் பட்டனை நீங்கள் தேடாமல் பின்னாடி போய் உங்கள் கிக்கர் எடுத்துகிட்டு உதச்சி பழகுங்க. அதுலேயும் கொஞ்சம் கலோரி பர்ன் ஆகும். இந்த ஒரு கிக்கிங்கில் வந்து கலோரி பர்ன் ஆகுமான்னு சொல்ல முடியாது. தொடர்ந்து நீங்கள் இது ஆக்டிவாக பண்ணும்போது உங்களுக்கு கலோரி கண்டிப்பாக பர்ன் ஆக ஆரம்பிக்கும். ஓகே, இன்றைக்கி நேரம் எந்திரிச்சாச்சு. காலையில் இப்போ அஞ்சரை மணின்னு வச்சுக்குவோம். எந்திரிச்சதுமே உங்களுடைய பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நேராக உங்கள் கிச்சனுக்கு போங்க. கொஞ்சம் சுடுதண்ணி, சுடுதண்ணினா வார்ம் வாட்டர், தொட்டு பார்த்தா இது சுடுதண்ணியா பச்சை தண்ணியானு தெரியக்கூடாது. அந்த மாதிரி தண்ணியில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விடுங்க. அதில் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு இஞ்சி சாறு நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கலாம், அல்லது வேணும்னா அப்போவே தயார் பண்ணிக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் நல்ல சுத்தமான தேன் கலந்து அப்படியே கலக்கி விட்டு அப்படியே மெதுவாக குடிங்க. இது எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். எலுமிச்சம்பழம், தேன், இஞ்சி கலந்து அந்த சாறு என்ன பண்ணால் உங்கள் உடம்புல மெட்டபாலிசத்தை ரைஸ் பண்ணும். அதே நேரத்தில் தேவையில்லாத டாக்ஸினை ரிமூவ் பண்ணும். இந்த ரெண்டு மட்டும்தான் அப்படின்னா இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, உற்சாக பானம். நீங்கள் காலையிலிருந்து பொழுதா வரைக்கும் உங்களுக்கு தேவையான அந்த பேட்டரி எனர்ஜியை இந்த ஒரு ஜூஸே உங்களுக்கு தரும். நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு உங்கள் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த டயர்ட்னஸை நீங்கள் ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. இருபது நிமிஷம் நடந்து முடிச்சுட்டு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்கள். இப்போது அடுத்த டிப்ஸுக்கு போயிடுவோம். நடந்து முடிச்சாச்சு, அடுத்து என்ன செய்யணும்? கிச்சனுக்கு போய் இன்றைக்கி டீயா காஃபியா ஹார்லிக்ஸானெல்லாம் தேடவே கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு வெண் பூசணி நீங்கள் முழுசாக வாங்கி வச்சு காலையில் அதை கட் பண்ணி ஒரு நூறு எம்எல் ஒரு இந்த சைஸுக்கு இஞ்சியை கட் பண்ணி போட்டு மிக்சியில் போட்டு அப்படியே கர்றன்னு அரைச்சி ஒரு நூறு எம்எல் காலையில் உங்கள் வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க. காலையில் வெண்பூசணி எப்படி குடிக்கிறீங்களோ அதே மாதிரி சாயந்தர நேரத்தில் மஞ்சள் பூசணி உங்களால் முடிஞ்சால் ஆஃபீஸ் போயிட்டு வந்து குடிங்க. இல்லை வீட்டில் இருந்தீங்கன்னா குடிச்சிட்டு உங்கள் சமையல் வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து காலைக்கும் மாலைக்குமான ஒரு டிப்ஸ். இப்போது சாப்பாட்டு வேலை. இப்போ நாம் நிறையா நம்ம சாப்பிட்டே பழகிட்டோம். இப்போ காலையில் ஒரு உற்சாக பானம் குடித்தோம், வெண்பூசணி ஜூஸ் குடித்தோம். இப்போ சாப்பிட்றதுக்கு நேரம் வந்துருச்சு, சாப்பிட போகிறோம். இதெல்லாம் குடிச்சதுனால என்ன ஆகுனா வயிறு உங்களுக்கு பெருசாக பசிக்காது. அது காலையில் முக்கியமாக நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்ற மாதிரி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு தவிருங்க. இல்லை என்னால் முடியாதுன்னா இந்த ஒரு வாரம் அதை நம்ம விட்டுருவோம், என்ன வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் உங்கள் பசி எவ்வளவு இருக்கோ, நாலு தோசை சாப்பிடுன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு தோசைக்கு தான் பசி இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு உற்சாக பானம் குடிச்சிக்கிறீங்க, எனர்ஜி நிறைய இருக்கும். வெண்பூசணி ஜூஸ் குடிச்சிக்கிறீங்க, அதுவும் உங்களை வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணியிருக்கும். இப்போ நம்மளுக்கு தோசையினோட அளவு தேவைப்படாது. நான் எப்பவுமே நான் நாலு தோசை தான் சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் அந்த மனசை வச்சுட்டு நீங்கள் சாப்பிடாதீங்க. உங்கள் உடம்பு எவ்வளோ கேட்குது, உங்கள் வயிறு எவ்வளோ கேட்குது, உங்களுக்கு பசி எவ்வளோ இருக்குதுன்னு ஒரு திங்க் பண்ணி பார்த்துட்டு நாலு தோசையா ரெண்டு தோசை இல்லை ஒன்று கூட, அதாவது இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும்தான். இது மறுபடியும் இந்த ஒரு வாரம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய சாப்பாட்டினுடைய அளவு கணிசமாக குறையும், நிச்சயமாக குறையும். நீங்கள் சாப்பிடலான்னு நினச்சா கூட இந்த பசி உணர்வு அப்படிங்கிறத இது கட்டுப்படுத்திடும். இந்த வீடியோ இது ஒரு வாரத்துக்கான அடிப்படையான எளிமையான பயிற்சி முறைங்கிறனால இந்த இப்போ ஃபாலோ பண்ணுவோம். வாங்க அடுத்த டிப்ஸ் என்னென்னு சொல்கிறேன். எப்பவுமே சாப்பாடு சாப்பாடு இருந்து போட்டு நாலு இட்லிக்கு ரெண்டு இட்லி, நாலு தோசைக்கு ரெண்டு தோசை சாப்பிட்டு நம்ம இப்போ ஆஃபீஸ் கிளம்பியிருப்போம். இல்லைன்னா நம்ம அன்றைய நாளை வந்து துவங்கியிருப்போம். இப்போது அந்த பசிங்கிறது காலை உணவுக்கு அது கரெக்டாக போச்சு. நீங்கள் மதிய உணவு நீங்கள் பன்னெண்டரை ஒரு மணிக்கும் போதே நல்லா வயிறு கப்ப கப்ப கப்பான்னு பசி ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் அந்த பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா ஒரு ஆப்பிளாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஆரஞ்சாக இருக்கலாம், இல்லை சாத்துக்குடி, அன்னாச்சி, கொய்யா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் ஒன்றே ஒன்று போதும் உங்களுக்கு. அதாவது உங்கள் பசி உணர்வை கண்ட்ரோல் படுத்துக்கிறது. இப்போ ராஜா நான் ஒரு மணிக்கு சாப்பிட்ருவேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பழத்தை நீங்கள் உள்ளே அனுப்பிச்சி வைங்க. அதுக்குள்ளே ஒரு மணி ஆயிரும். ஸ்நாக்ஸாக பழங்களை சாப்பிட்டீங்க, மணி இப்போ ஒரு மணி, பசிக்குது. நீங்கள் மதிய உணவுக்கு என்ன செய்றீங்கன்னா வழக்கமான உங்கள் சாதம் தான். சாதத்தை என்ன செய்றீங்கன்னா ஒரு கப் சாதம்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு, ஒரு கப் பொரியல், இன்னொரு கப்பு ஒரு ஏதாவது ஒரு கீரை, இந்த மூணும் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து திருப்தியாக நீங்கள் சாப்பிடுங்க. அதாவது சாதத்தையே சாப்பிட்றதுக்கு பதிலாக சாதத்துக்கு ஈக்குவலாக நம்ம ஒரு பொரியலும் கீரையும் எடுத்துக்க போகிறோம். இந்த பொரியலும் சாப்பாடும் உங்களுடைய வயிற்று பசிக்குன்னா இந்த கீரை என்ன செய்யும்னா உங்கள் உடம்பை சூடு பண்ணி மலமிளக்கியாக செயல்படும். நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு நாளை காலையில் டான்னு நீங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை அதை எழுப்பிடுறதுக்கு அது நிச்சயமும் உதவியாக இருக்கிறதுனால மதிய உணவு சாதம், ஒரு கப் பொரியல், ஒரு கப் கீரை இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். முதல் வாரத்திற்கான டிப்ஸு தான் நாம் பார்த்துருக்கோம். இப்போ அஞ்சாவது டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கங்க, அளவாக எடுக்க போகிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஒரு செட்டப் இருக்கும், ரெசிபி இருக்கும், நீங்கள் எதை வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்றதுக்கு முயற்சி செய்யுங்க. சாப்பிட்றதுக்கு முயற்சி செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து, இப்போ ஏழு இப்போ ஏழு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா எட்டு ஒம்பது, ஒரு ஒம்பது மணிக்கு நீங்கள் தூங்குறதுக்கோ உங்கள் பெட்டுக்கோ நீங்கள் போக ஆரம்பிச்சிடணும். உங்களுடைய ஃபோனையெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் டேட்டா காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃபோனை நோண்டிகிட்டு இருக்காமல் நீங்கள் தூங்குறதுக்கு போயிடணும். நான் எவ்வளவு தான் ஒர்க் அவுட் பண்ணாலும் டயட் ஃபாலோ பண்ணாலுமே என்னுடைய உடல் எடை குறையலை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் தூங்கி இருக்க மாட்டீங்க. அதை நோட் பண்ணி பாருங்கள். மினிமம் ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூங்குறதுக்கு நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. மூன்று வேளை உணவும் நாம் சாப்பிட்டாச்சு, நாம் படுக்க போகிறோம். இப்போ வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நூறு எம்எல் மிதமான சுடுநீர், அதாவது வெந்நீர் குடிச்சிட்டு படுங்க. இந்த வெயிட் லாஸ் ஜேர்னி பயணத்தில் இருக்கும்போது நீங்கள் முழுக்க என்ன செய்றீங்கன்னா லேசான வார்ம் வாட்டர் சொல்லக்கூடிய அந்த சுடுதண்ணியை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டுருங்க. திடீர்னு ஒரு பெரிய லைஃப் ஸ்டைல் மாறச்சோன்னா நீங்கள் பயந்துக்குவீங்க இல்லையா? அதனால் ஒரு வாரத்துக்கானது இதுக்கான சார்ட்டை வந்து நான் என்ன சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது நான் வரும் வாரங்களில் உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் என்ன சாப்பிட்டா உங்கள் உடல் எடை ரொம்ப ஃபாஸ்ட்டாக குறையும் அப்படிங்கிறத நான் பதிவிட போகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.